இந்த மர்க்கஸில் ஒரு கோர்ஸ், அகீதாவினுடைய கோர்ஸ் இன்ஷா அல்லாஹ் நடக்க இருக்கு. NOV 3RD இருந்து இன்ஷா அல்லாஹ் அந்த அகீதாவுடைய கோர்ஸ் இஸ்மாயில் உமரி அவங்க இங்கே நடத்துகிறாங்க. மிக தெளிவாக தமிழில் நடத்துகிறாங்க, உருதுல இல்லை. தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கான ஒரு வாய்ப்பு இது. சரியாக இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகளை தெரிந்து கொள்வதற்காக இங்கே வகுப்பு நடக்குது. விட்டுறாதீங்க, சான்ஸை விட்டுறாதீங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் என்று சொல்லக்கூடிய அந்த 4 நாட்களில் மட்டும் 9:15 இஷாவுடைய தொழுகை 9 மணிக்கு முடியும். 9:15க்கு அந்த சுன்னத்தெல்லாம் முடிந்ததுக்கப்புறம் 9:15லேருந்து 9:45 வரைக்கும் ஹாஃப் அன் ஹவர் 30 நாள்களுக்கு இந்த அகீதா கோர்ஸ் நடக்குது. சரியான அகீதா, சரியான அந்த அகீதாவை, அந்த நம்பிக்கையை நாம் கொண்டா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஷிர்க் இல்லாமல் வாழ முடியும், குஃபுர் இல்லாமல் வாழ முடியும். இல்லைன்னா ஷிர்கில் விழுந்துருவோம், குஃபுரில் விழுந்துருவோம், நிஃபாக் வந்துடும், பித்ஆக்களில் நாம் இருப்போம். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக்கிறோம். பாதுகாக்கக்கூடிய முயற்சி எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை நம்முடைய முஹி மஸ்ஜித் உங்களுக்கு செய்திருக்கிறது. ஆகவே அந்த கோர்ஸில் எல்லோரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.